வணக்கம், நான் பாடலாசிரியர் விவேக். இது ரொம்ப ஸ்பெஷலான படம் எனக்கு. முருகதாஸ் சாரோட ஒரு சமூக பொறுப்புள்ள படங்களை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். அவரோட நான் மூணாவது படம் வேலை செய்கிறது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் எஸ்என்ஏ காம்போ வந்து ஒரு மேசிவ் காம்போ. அவங்க மிகப்பெரிய ஹிட் ஆல்பம்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட நான் தொடர்ந்து பயணிச்சிருக்கேன். ரெமோ மாதிரி, வேலைக்காரன் மாதிரி, டான் மாதிரி படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ திரும்ப அவங்களோட இணையிறதும் ரொம்ப மகிழ்ச்சி. சிவகார்த்திகேயன் அவர்கள் என்னோட நண்பர். இன்றைக்கி மிகப்பெரிய உயரத்தை அடைஞ்சிருக்காரு. அதை வந்து ஒரு நண்பனாக மகிழ்ச்சியாக பார்க்குறது மாதிரியே ஒரு சக கலைஞனாகவும் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப வியப்போடவும் அந்த உயரத்தை நான் பார்க்குறேன். அவர் தனக்கான உழைப்பை ரொம்ப நேர்மையாக அண்டு தான் ஒரு பாதையில் போகணுங்கிற முனைப்போட போட்டுக்கிட்டு இருக்காரு. எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் தான் இலக்கை சரியாக நிர்ணயிச்சுட்டு அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்காரு. அவர் ஓடுறது வந்து தனக்காக மட்டும் இல்லை, தன்னை மாதிரி எங்கேருந்தோ வந்து ஜெயிச்சிட முடியுமான்னு பல இளைஞர்கள் தன்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவரோட உழைப்பும் வெற்றியும் அவங்கள எல்லாரையும் முன்னாடி கொண்டு வர போகுதுங்கிற ஒரு புரிதலோடையும் அவர் ஓடிட்டு இருக்காரு. அது வந்து நாங்கள் ரொம்ப பெருமையாக பார்க்குறோம். அனிருத்தோட மியூசிக் வந்து இன்னைக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை அனிருத் என்ன மாதிரி ஒரு உயரத்தில் இருக்காருன்னு. அவர் சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கு. அவரோட மைண்டு ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அதே சமயம் புதுசாக எப்படி கொடுக்கணுங்கிறத வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணிகிட்டே இருக்காரு. அவர் வியப்பாக இருக்குது அவரை பார்க்கும்போதே. எப்படி இவ்வளோ புரிதல் இருக்க முடியும் ஆடியன்ஸை பற்றி. எப்போவுமே ரசிகனை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்கிற கலைஞர்கள் வந்து காலத்தை தாண்டி போயிட்டே இருந்திருக்காங்க. அதே சமயம் ரசிகனை முன்னேற்றிட்டு போக வேண்டிய கடமையும் அவருக்கு அதை சரியாக பண்ணிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களுக்கு, லக்ஷ்மி மூவிஸ்க்கு, இந்த படத்தோட ஒட்டுமொத்த குழுவுக்கு எல்லாருக்குமே என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
A lot of emotions I've always shared with him through his music. So அவருக்கு எழுதும்போது அது வந்து ரொம்ப சர்ரியலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. And thank you Murugadoss sir for trusting me with a song, such a special song actually மூவியில். And of course SK sir is an inspiration to all of us. அவருக்கு எழுதுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். யா.